Episode இருபத்தி ஆறு. அண்ணி, நம்ம பாப்பாவுக்கும் ருத்ராவுக்கும் யாருக்கும் தெரியாமலே நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டோம். அதனால் இப்போ ஊரை கூட்டி ஒரு வாட்டி என்கேஜ்மெண்ட் பண்ண நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு ஷாலினி சொன்னாங்க. இதை கேட்ட காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. அவங்க அமைதியாக ஏதோ யோசிக்கும்போது கௌரி நைட் சொன்னது ஞாபகம் வந்தது. இந்த கல்யாணத்தில் கௌரிக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது வலுக்கட்டாயமாக அவனை கட்டி வச்சா என் பொண்ணு எப்படி வாழுவா? பேசாமல் இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு அவங்க சொல்லிடலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. அந்த நேரம் ஷாலினி, என்ன அண்ணி ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு காவேரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரியே நல்ல தேதியை குறிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணினாங்க. காவேரி ரொம்ப குழப்பமாக உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. கணவரோட பிடிவாதத்துக்கும் மகளோட கோபத்துக்கு நடுவில் அவங்க சிக்கிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மறுபுறம், ஆமாம் நீங்கள் ஏன் என்ன விட்டுட்டு யுவராஜ் சாரை பார்க்க போனீங்க அப்படின்னு ஆஜுன் கேட்டான். அதுக்கு எல்லாருமே ஷாக் ஆகி அவனை திரும்பி பார்த்ததுக்கு, என்ன எல்லாரும் என்ன இப்படி பார்க்குறீங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு ஆஜுன் கேட்டான். அதுக்கு விஜய், அது ஒன்றும் இல்லை மச்சான், நம்ம கேன்டீனில் எப்போ பாரு பொங்கல் தோசை இட்லின்னு போட்டு சாவடிக்கிறாங்கல்ல, அதான் ராம அண்ணன்கிட்ட ஏதாவது புதுசாக சப்பாத்தி பூரி மைசூர் பாக்கு லட்டு இதெல்லாம் வைக்க சொல்லலாமேன்னு நான் இதை யுவராஜ் சார் கிட்ட சொல்லலான்னு போனேன். ஏன்னா ராமு அண்ணன்கிட்ட சொன்னால் அவரால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் யுவராஜ் சார் இந்த ஆஃபீஸோட சிஇஓ, அவர் சொன்னால் ராமு அண்ணன் கண்டிப்பாக பண்ணணும்ல. அதனால தான் நாங்கள் யுவராஜ் சார் கிட்ட போய் கொஞ்சம் புதுசு புதுசான டிஷ்ஷெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல போனேன். அதாவது சாக்லேட் பிரியாணி, அப்புறம் வந்து மாசாலா மேகி, இந்த மாதிரி வியர்டான ஃபுட்ஸ் எல்லாம் நான் தயார் பண்ண சொல்லியிருக்கேன் மச்சான். நம்ம எல்லோரும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு செத்து செத்து விளையாடலாம் அப்படின்னு விஜய் சொன்னான். இதை கேட்ட ஆஜன் சிரிச்சுக்கிட்டே, அட போடா, நீ சாகணும்னா சாகு, அதுக்கு எங்களை ஏன்டா சேர்த்துக்கிற அப்படின்னு கேட்க, இல்லை மச்சான் தனியாக போனால் போர் அடிக்கும்ல, அதனால தான் நீயும் என் கூட வந்துட்டேன்னா நம்ம ஜோடியாக விளையாடலாம்ல அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆஜன் சிரிச்சுக்கிட்டே, ஏய் உண்மையாக சொல்லுங்கடா, இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம ஆஃபீஸில் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஆஃபீஸ் கேண்டீனில் என்ன தான் சாப்பிட கிடைக்காது சொல்லுங்கள், எல்லாமே கிடைக்குது. கேக்குலேருந்து பிரியாணி வரைக்கும் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு யுவராஜ் சார் ஆஃபீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? என்னடா சொல்லுங்க, ஏதாவது ஒரு நியாயமாக இருக்கா, லாஜிக்காக இருக்கா? டேய் என்கிட்டேருந்து ஏதோ மறைக்கிறீங்க, என்ன மறைக்கிறீங்க அப்படின்னு ஆஜுன் திருப்பி கேட்டான்.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு மச்சி, வேலையை பாரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த ஆர்ஜுனுக்கு எதுவுமே புரியலை. இவங்க ஏன் இப்படி வியர்டாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க ஆதி குறுக்க வந்து, மச்சான் நீ தான் நம்ம கம்பெனியோட டிஎல் ஆச்சேடா, உன்னோட நல்ல மனசுக்கு இங்கே எல்லாருக்கும் ஒரு பிரியாணி ஆர்டர் போட்டு கொடுத்தேன்னா நாங்கள் வயறார சாப்பிட்டு மனசால வாழ்த்துவோண்டா ஒன்று அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன் முறைக்க, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லு, அதுக்கு எதுக்குடா முறைக்கிற, டிஎல் ஆயிட்டல அதான் திமிரு, உடம்பு முழுக்க திமிரு அப்படின்னு சொன்னான். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அர்ஜுன், டேய் இப்போ மட்டும் நீ வாயை மூடலைன்னு வையேன், அப்படியே ஊசி நூல் வாங்கி உன் வாயை தச்சிருவேன், பேசாமல் உன் வேலையை பாரு, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அவன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலையை பார்க்க, ஓஹோ கதை அப்படி போகுதா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து என்கிட்டே ஏதோ மறைக்கிறீங்களா, இருங்க இருங்க உங்கள் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆர்ஜுன் மனசுக்குள்ளே நினச்சிட்டு அவனோட வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மறுபுறம் லக்ஷ்மி கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது வழியில் சேட்டு ராஜசேகர் அப்படிங்கிறவரை சந்திச்சாங்க. ஏமா லக்ஷ்மி கோயிலுக்கு போயிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட லக்ஷ்மி, ஐயா நான் அடுத்த மாதம் அடுத்த மாதம் என் பையனுக்கு சம்பளம் கிடச்சிடும், உடனே உங்களோட எல்லா காசுலேயும் நான் செட்டில் பண்ணிடுறேன் ஐயா, கொஞ்சம் டைம் கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட அவர் சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா சொல்கிற, காசு செட்டில் பண்ண போறியா? அதான் நீ காசு எல்லாத்தையுமே செட்டில் பண்ணிட்டியேம்மா, இனிமேல் காசு செட்டில் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லையே, எல்லாத்தையும் கொடுத்துட்டியேம்மா அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட லக்ஷ்மி, என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம்மா, உன்னோட பையன்தான் எல்லா காசையுமே செட்டில் பண்ணான். சரிம்மா எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் அந்த வேலையை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போனார். லக்ஷ்மிக்கு எதுவுமே புரியலை. ஆஜு நான் இவ்வளோ காசு செட்டில் பண்ணா, ஆனால் ஒரு வார்த்தை கூட அவன் என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவங்க நடந்து போய்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தலை சுத்த ஆரம்பிச்சுது. அவங்க அப்படியே மயங்கி கீழே வீழ்ந்தாங்க. மறுபுறம் ஸ்கூலில் நிலா, நலன், விக்ரம், ஆலியா எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நலன் நிலா கிட்ட, ஹே நிலா, வர ஃப்ரைடே உன் அண்ணனோட பர்த்டே இல்லை, அன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்ல அப்படின்னு கேட்டா. அதுக்கு நிலா, எது ஏன் அண்ணனோட பர்த்டேவா கேட்குற, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, பர்த்டே அவரை செலப்ரேட் பண்ணவே மாட்டார், ஜஸ்ட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நாங்கள் விஷ் பண்ணுவோம், காலையில் சாமி கும்பிடுவாங்க, அதுக்கப்புறம் அண்ணா வேலைக்கு கிளம்பி வந்துடுவார், நான் ஸ்கூலுக்கு வந்துடுவேன், அவ்வளோதான். அப்புறம் சாயந்தரம் ஒரு சின்ன கேக் வாங்கி கட் பண்ணி பர்த்டேயை முடிச்சிடுவான். அதுவும் இல்லை, அவன் செலிப்ரேட்டே பண்ண மாட்டான். இதெல்லாம் நாங்கள் தான் வலுக்கட்டாயமாக பண்ணி ஆகணும். என் அண்ணன் எப்போவும் அவனை பற்றி யோசிக்கவே மாட்டான். அவனுக்கு எப்போவுமே லக்ஷ்மி நிலா எங்கள் ரெண்டு பேரை தவிர வேறு யாரையுமே தெரியாது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நலன், என்னோட யுவராஜ் அண்ணாவும் இப்படித்தான், எப்போ பாரு வேலை வேலை வேலைன்னு சொல்லி சொல்லி அந்த ஆஃபீஸையே கட்டிக்கிட்டு அழுகுறாரு. எங்களோட பர்த்டே வந்துச்சுன்னா ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவார். ஆனால் அவரோட பர்த்டே வந்துச்சுன்னா அன்னைக்கு பர்த்டே போலவே இருக்காது. எனக்கு அந்த மீட்டிங் இருக்குது, இந்த மீட்டிங் இருக்குன்னு ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு அலைஞ்சிக்கிட்டு மறுநாள் தான் வருவார். அப்புறம் எங்கே பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறது, மூடே ஆஃப் ஆகிடும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட விக்ரம், எல்லா அண்ணனுங்களும் ஒரே மாதிரி தான், அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லி சிரிச்சான். மறுபுறம் ஆஃபீஸில் சந்தோஷ் கௌரி கிட்ட வந்து, ஹே கௌரி, நீ ஒரு விஷயத்த கவனிச்சியா? இன்னைக்கு நீயும் ப்ளூ கலரில் சாரி கட்டியிருக்க, நானும் ப்ளூ கலரில் ஷர்ட் போட்டிருக்கேன், செம இல்லை அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி, செம காமெடி, ஏண்டா நம்ம ஆஃபீஸ் செக்ரட்டரி கூட தான் ப்ளூ கலரில் யூனிஃபார்ம் போட்டிருக்காரு, அதில் என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டா. இதை கேட்ட ஆதி, ஹேய் செம இல்லை, அசிங்கப்பட்டான்டா ஆட்டோக்கார அப்படின்னு சொல்லி எல்லாருமே சிரிக்க ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த சந்தோஷ் முறைக்க, சரி விடு மச்சான், நீ ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுற, ஆனால் நம்ம கௌரி தான் அசரவே மாட்டேங்கிறா. அது ஏன் தெரியுமா? அவள் நம்ம ஆஃபீஸில் இன்னொரு பையனை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறான். அதனால் அந்த பையனை தவிர வேறு யார் போய் பேசினாலும் அவள் அசர மாட்டா. இதை கேட்ட சந்தோஷ், என்னடா உளறிக்கிட்டு இருக்க, கௌரி யாரை லவ் பண்ணுறா? ஆமாம் அந்த பையனும் லவ் பண்ணுறானா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்க, அதெல்லாம் தெரில, ஆனால் ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன வெளியில் காமிக்க மாட்டேங்கிறாங்க, அடிக்கடி பார்த்துக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க, தனியாக பேசிக்கிறாங்க, ஆனால் லவ்வை மட்டும் சொல்ல மாட்றாங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்தோஷ், என்ன கௌரி லவ் பண்ணுறாளா? அம்மா அந்த பையன் பேர் என்ன அப்படின்னு கேட்க, வேற யாரு, நம்ம ஆஜூன் தான் அப்படின்னு சொன்ன உடனேயே, எது ஆஜூனா, அவனையா லவ் பண்ணுறா? இல்லையே, நம்புற மாதிரி இல்லையே, நம்ம கௌரி யார்கிட்டையுமே பேச மாட்டா, இதில் எப்படி அவனை லவ் பண்ணா? சொல்லப்போனால் அவனே யார்கிட்டையும் பேசாம அமைதியான டைப் அவன்.
என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொன்னான் சந்தோஷ். டேய், இதுக்கே நான் செத்து போன ஆயாவையடா கூட்டிகிட்டு வந்து சொல்ல முடியும்? மச்சான், யாரை வேணாலும் நம்ம நம்பலாம்டா, ஆனால் இந்த பாவம் மூஞ்ச வச்சுக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இருப்பானுங்க பத்தியா, அவனுங்களை தான்டா நம்பவே கூடாது. ஏன்னா அவங்க தான் மெயின் கல்ப்ரேட். இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது? ஆஜுன் ரொம்ப சைலண்ட் டைப்பு, ரொம்ப அமைதியாக, ஒரு ரொம்ப நல்ல பையன். அப்படி இருக்கும்போது கல்ப்ரேட் அவன் தானே அப்படின்னு கேட்டான். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அர்ஜுன், டேய் நான் என் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருக்கேன், நான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன், நீ எதுக்குடா என்ன வம்புக்கு இழுக்கிற, அப்படியே போட்டேன்னு வை அப்படின்னு சொல்ல, அது மச்சான் உன் லவ்வை பற்றி கொஞ்சம் பெருமையாக சொல்லிகிட்டு இருந்தேன்டா அப்படின்னு சொன்ன உடனே ஆர்ஜுனோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்து கௌரி சிரிச்சா. மறுபுறம் லக்ஷ்மி மயக்கம் தெளிஞ்சு எழுந்து பார்த்தாங்க. அவங்க சுற்றி நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அம்மா, என் பேர் ஸ்மித்தி, நான் ஒரு டாக்டர். நீங்கள் கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் ஒழுங்காக சாப்பிடாம இருந்ததுனால நீங்கள் வீக்காகி மயங்கி விழுந்திருக்கீங்க. நீங்கள் கரெக்டாக சாப்பிடுங்கம்மா. ஏதோ நினச்சி நீங்கள் ரொம்ப கவலையில் இருக்கீங்கன்னு தெரியுது. பட் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம லைஃப்பை மூவ் பண்ண முடியாது. நீங்கள் கரெக்டாக சாப்பிடுங்க அப்படின்னு ரொம்ப அக்கறையாக சொன்னாங்க ஸ்மிதி. இதை கேட்ட லக்ஷ்மி, சரிம்மா இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஸ்மிதியை லக்ஷ்மிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. மறுபுறம் யுவராஜ் அவரோட வேலையை ரொம்ப சின்சியராக பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் சிவா உள்ளே வந்து சார் அப்படின்னு கூப்பிட்டான். யுவராஜ், வா சிவா, நான் ஒன்றை தான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சில ஃபைல்ஸ் கையில் கொடுத்து, உடனடியாக இதை எல்லாம் டீம் லீடர்ஸ்கிட்டையும் கொடு, டீம் லீடர்ஸ்கிட்ட இதை சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ண சொல்லு, இந்த வீக்குக்குள்ளாடி எனக்கு எல்லா ஃபைல்ஸும் என் கேபினுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட சிவா, ஆனால் சார் அப்படின்னு சொல்ல, இங்கே பார் சிவா, எனக்கு ரொம்ப முக்கியமான மீட்டிங் இருக்குது, ஸோ நான் சீக்கிரமாக போய் ஆகணும், நீ இதெல்லாம் கொடுத்துரு சரியா, நான் உன்கிட்ட அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போக, நான் எத்தனையோ தடவை யுவராஜ் சார்கிட்ட பேச முயற்சி பண்ணுறேன், ஆனால் அவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நின்னான். மறுபுறம் அர்ஜுனும் ஆர்ஜுனும் சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் அர்ஜுன் பேசிக்கிட்டே ஒரு இடத்த பார்த்தான். அங்கே ஒரு நபர் நின்றுட்டு இருந்தார். அதை பார்த்த அர்ஜுனோட முகமே மாறிப்போச்சு. இதை கவனிச்ச அர்ஜுன், ஹே அர்ஜுன் என்ன பார்க்குற அப்படின்னு கேட்க, அர்ஜுன் பதில் சொல்லலை. அதனால் அர்ஜுன் பார்க்குற திசையில் அர்ஜுன் பார்த்தான். அங்கே ஒரு நபர் நின்றுட்டு இருக்கிறத பார்த்தான். உடனடி அர்ஜுன், ஓ நீ அவரை பார்க்குறியா? அவர் யார் தெரியுமா? நம்ம யுவராஜ் சார் இருக்கார்ல, அவரோட அப்பா தான் இவர். பேர் பிரசாந்த். நம்ம பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்ஐயாக இருக்கார். இப்போ ரீசனாக தான் அவருக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுனோட முகமே மாறி போச்சு. இதை கவனிச்ச அர்ஜுன், மச்சான் உனக்கு தான் அப்பா இல்லைன்னு ஃபீல் பண்ணுறியா? ஒரு உண்மையை சொல்லட்டா, இப்படி ஒரு அப்பா இருக்கிறதுக்கு இல்லாமலே இருக்கலாம். ஏன்னா யுவராஜ் சாருக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒத்தே போகாது. இந்த உலகத்திலேயே மோசமான அப்பாங்கிற ஒரு லிஸ்ட் இருந்துச்சுன்னு வையேன், அதில் இவரோட பேர் தான் ஃபஸ்ட்டு இருக்கும். அப்படிப்பட்ட கீழ்த்தனமான ஒரு ஆளுடா அவர் அப்படின்னு சொன்னான். இங்கே இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அரவிந்த் அர்ஜுன் கிட்ட வந்து, தம்பி அங்கே ஒரு ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஃபைல் இருக்குது, அந்த ஃபைலோட நம்பர் டூ not six, எனக்கு உடனடியாக அது கொஞ்சம் வேணும், எனக்கு எடுத்து தரீங்களா அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட அர்ஜுன், ஏன் உங்களுக்கு கை கால் நல்லா தானே இருக்குது, போய் எடுங்க, எதுக்கு எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அரவிந்த், அப்படியெல்லாம் இல்லைப்பா, எனக்கு ஃபைல்ஸ் எல்லாம் கரெக்டாக எங்கே வச்சுருக்காங்க, எந்தெந்த நம்பர்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியாது, அர்ஜுனுக்கு எல்லாமே தெரியும்ல, அதான் நான் அவன்கிட்ட கேட்குறேன், அவன் எனக்கு எடுத்து தந்தானா திருப்பி வைக்கிறதுக்கு கூட ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன், எனக்கு முன்னாடியே நீங்கள் இங்கே வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியாதா? சும்மா ரீசன் சொல்லாதீங்க, எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல அவன் மூஞ்சே மாறி போயிடுச்சு. மச்சான் இவனுங்களால நீ கண்டுக்காத, இவனுங்களோட பிளான் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இவனுங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை, சும்மா நம்மளையே நோண்டிக்கிட்டு இருக்காது, வா நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்க. இதை பார்த்தா அரவிந்த் பயங்கரமாக ஆண்டானச்சு. ஆனாலும் அதை வெளிக்காமிக்காமல் மனசுக்குள்ளேயே, இருங்கடி உங்கள் ரெண்டு பேரையும் நான் காலி பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். மறுபுறம் கல்பனா கோயிலில் லக்ஷ்மியை சந்திச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வீடு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது. இதை ஆச்சரியமாக பார்த்தாங்க லக்ஷ்மி. இதை கவனித்த கல்பனா, என்ன லக்ஷ்மி அங்கேயே நின்றுட்டீங்க, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட, என் லைஃப்பில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான வீடை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போது கல்பனா கொஞ்சம் ஜூஸ் ஸ்நாக்ஸ் எல்லாமே கொண்டு வந்து லக்ஷ்மி கிட்ட கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா லக்ஷ்மி, உங்களுக்கு எல்லா அம்மாவுக்கு இருக்க நோய் தான் உங்களுக்கும் இருக்குது, பிள்ளைங்களை பற்றி கவலைப்படுறது அது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம். இங்கே பாருங்க, அவங்களே நினச்சி கஷ்டப்படாதீங்க. நீங்கள் எவ்வளோ லக்கி தெரியுமா? எனக்கும் மூணு பிள்ளைங்க இருக்காங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, நீங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க. பெருமைப்படுங்க உங்கள் பிள்ளைங்க மேலே. ஆனால் இவ்வளோ கவலை எதுக்கு? உங்களோட பையன் ரொம்ப வளர்ந்துட்டான், பாப்பாவும் ஓரளவுக்கு மெச்சூர்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி அவங்கள பார்க்க, லக்ஷ்மி உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லட்டா? எனக்கு மூணு பிள்ளைங்க இல்லை, நாலு பிள்ளைங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி ரொம்பவே ஷாக் ஆகி அவங்கள பார்த்தாங்க. உறவு மலரும்.